அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம், எப்ப ஆகுதுன்றத பார்த்துடலாம். அதிசார குரு பெயர்ச்சியை தொடர்ந்து குரு பகவான் வக்ரம் ஆகுறார், அந்த பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகுறாருன்னு பார்த்துடலாம். இந்த காலகட்டத்துல உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்கும் அதுவும் சொல்றேன். சனி பகவானோடைய பொசிஷன் உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அதுவும் சொல்றேன். சரிங்களா? குரு பகவான் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரம் ஆகுறாருங்க. அதிசாரம் என்பது உங்க ராசியில தான் இப்ப குரு பகவான் இருக்கிறார். உங்க ராசியில இருந்து பக்கத்து ராசி கடக ராசிக்கு போறார். கடக ராசி சாதாரண ராசி கிடையாது. கடக ராசியில குரு பகவான் உச்சம் அடைவார். இப்போ நிறைய குரு பகவான் பல ரூபங்களை எடுக்க போறார். அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் குரு பகவான் பல ரூபங்கள் எடுக்க போறார். அதிசாரமாக போறார், உச்சமாக போறார், வக்ரமாக போறார், வர்க்கோத்தமமாக போறார். நிறைய மாற்றங்களை கொடுக்க போறார் அனைத்து ராசிகளுக்கும். எஸ்பெஷலி உங்க ராசி ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் குரு பகவான் இப்ப இருக்கிறதே உங்க ராசியில தான். உங்க ராசியில இருந்து பக்கத்து ராசி கடக ராசிக்கு போக போறார், அங்க போய் உச்சமாக போறார். சரிங்களா? எப்போ வந்து அதிசார நிவர்த்தி ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் நாலாம் தேதி. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் நாலாம் தேதி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் குரு பகவான் அதிசாரம் ஆகுறார். இது மட்டும் ஆனா பரவாயில்ல, இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் வக்ரம் வேற ஆகுறார். அது எப்போன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் ஒரு நீ நூத்தி இருபத்தோரு நாள், நாலு மாசம். இது வந்து ஒரு நீண்ட கால வக்ரம். சரிங்களா? சோ இதனால மிதுன ராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஆதாயத்தை அடைய போறீங்க. உங்களுக்கு ஜாதகம் நன்றாக இருந்து தசாபுக்தி மட்டும் இப்போ உங்களுக்கு கை கொடுத்ததுன்னா இந்த குரு பகவான் வக்ரம் ஆகிறது உங்களுக்கு மிக மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அது எப்படின்னு நான் சொல்றேன். சோ குரு பகவான் நாலு மாசம் வக்ரம் ஆகுறார். நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் வக்ரம் ஆகுறார். அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் அதிசாரம் ஆகுறார். பேசிக்கா குரு பகவான் ஒரு மாபெரும் சுபர். அனைத்து ராசிகளுக்குமே அந்த மக்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி, அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம், சந்தோஷமான காரியம், ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு மூல காரணம் குரு பகவான். அவருடைய பெயர்ச்சி காலத்துல அவர் ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது நல்ல அமைப்பை செய்வார். அனைத்து ராசிகளுக்கும் செய்வார். அவருடைய பார்வையும் மிகப்பெரிய நன்மையை செய்யும். குரு பெயர்ச்சி வராதான்னு வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க.
நிறைய பேர் வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க. ஆனா குரு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஆனா உங்க ராசிக்கும் கன்னி ராசிக்கும் துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அவர் கெட்டவர், கொஞ்சம் கெடுதலையும் செய்யக்கூடியவர். சோ கடந்த காலத்துல குரு பகவான் உங்க ராசி மேல இருக்கிறதால சில பேருக்கு குடும்பத்துல பிரச்சனை, சில பேருக்கு வேலையில பிரச்சனை, சில பேருக்கு தொழில்ல பிரச்சனை, சில பேருக்கு பண பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப சுபர் தான், பேசிக்கா சுபர். ஆனா உங்க ராசிக்கு அவர் கெட்டவர், மாரக பாதகாதிபதி, கடுமையான கெடுபலனை செய்யக்கூடியவர். அவர் உங்க ராசி மேல உக்காந்துன்னு இருக்கிறார். ரைட்டுங்களா? இப்ப வந்து அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி உங்க ராசியில இருந்து பக்கத்து ராசிக்கு போறார். பேசிக்கா குரு பகவான் ரெண்டுல போறது ரொம்ப நல்லது, உங்களுக்கும் ரொம்ப நல்லதுதான். ஆனா அந்த இரண்டாம் இடம் கடகம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாவற இடம். சோ இந்த மாரக பாதகாதிபதி கெட்டவர் உச்சமாவது நல்லது கிடையாது. அது வந்து சில பேருக்கு தனவரவை கொடுத்தாலும் பல பிரச்சனைகள்ல எடுத்துன்னு போய் விடக்கூடிய ஒரு அமைப்பு. சோ இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யாது. அந்த உச்சத்துல, அந்த கடக உச்சத்துல அந்த குரு பகவான் வக்ரமாவாரு பாருங்க. நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வக்ரமாவுறாரு பாருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய இதை கொடுக்கும், சான்ஸை கொடுக்கும். அது என்னெல்லாம் சான்ஸ்ன்னு நான் சொல்றேன். சோ இந்த மாதிரி ரேரா நடக்குங்க. அவர் அதிசாரம் ஆகுறாரு, அதிசாரம் ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா உச்சமாகறாரு, உச்சமாகும் போது வக்ரம் ஆகுறாரு, வக்ரம் ஆகும் போதே வர்க்கோத்தமம் ஆகுறாரு. ரைட்டுங்களா? சோ பலன்கள் நிறைய, குரு பகவான் பல ரூபங்களை எடுக்க போறார். சரிங்களா? சோ இந்த வக்ரம் வந்து வக்ர பயிற்சி பலன் இந்த நாலு மாசம் நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் நூத்தி இருபத்தி ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுக்கும். ஆனா அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேற ஏதாவது போய் சிக்கல்ல பிரச்சனையில வம்பு வழக்குல மாட்டாம சைலண்டா இருங்க. இந்த டைம்ல யாராச்சும் உங்களுக்கு வா வம்புக்கு இழுத்தாங்கன்னா, வா இதை பண்ணி ஏதாவது உங்களை உசிப்பேத்தி விட்டாங்கன்னா, உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விட பார்த்தாங்கன்னா அந்த டைம்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ரைட்டுங்களா? பேசிக்கா மிதுன ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வந்து அக்டோபர் மாசம் பதினொன்னுல பதினெட்டுல இருந்து நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் மொத்தமாவே ஒரு இருபத்தஞ்சு நாள் தான். அந்த இருபத்தஞ்சு நாள்ல மிகப்பெரிய கெடுபலன் நடக்காது, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா சின்ன ஒரு வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜாதகம் வலுவா இருந்து தசாபுக்தி மட்டும் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், இந்த நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து அடுத்த வருஷம்லாம் உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் பத்துல இருக்கிறார். சனி பகவான் உங்களுக்கு யோகர். சனி பகவான் ஒன்பது பத்து பதினொன்னுல மிகப்பெரிய நன்மையை செய்வார். வாரி கொடுக்கக்கூடிய டைம்.
எட்டாம் இடத்துல உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அஷ்டமத்து சனியை கொடுத்த குரு சனி பகவான் ஒன்பதுக்கு போய் நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். ஒன்பதுல இருந்து பத்தாம் இடத்துக்கு போனா அதை விட நல்ல விஷயங்களை செய்வார். தொழில முன்னேற்றத்தை கொடுப்பார், வேலையில முன்னேற்றத்தை கொடுப்பார், வெளிநாட்டுக்கு அனுப்புவார், மிகப்பெரிய பணம் சேமிக்கக்கூடிய காசெல்லாம் கொடுப்பார், நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். அவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு போறது இன்னும் நன்மையை செய்வார். என்ன ஒண்ணு, இந்த டைம்ல உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருக்கணும். இப்போ நம்ம இவ்வளவு நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்லின்னு இருப்போம், கீழே ஒருத்தர் கமெண்ட் போடுவாரு, மிதுன ராசி கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன்னு கமெண்ட் போடுவார். ஏனென்றால் அவருக்கு தசாபுக்தி அதாவது மோசமான தசாபுக்தியில இந்த காலகட்டத்துல இருப்பார். அதுதான் காரணம். பேசிக்கா கோச்சாரத்துல ராகு கேதுவும் சரி, குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கிறாங்க. அதுவும் இந்த குரு பகவான் ஜென்மத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், போன குரு பெயர்ச்சியில கூட சொல்லியிருப்பேன் பாருங்க, அவர் ஜென்மத்துல வர்றது சில பிரச்சனைகளை செய்வாருன்னு சொல்லியிருப்பேன். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு விலகி இந்த குரு பகவானுடைய பார்வை சனி பகவானுக்கு விழும்போது தொழில் அமைப்புல, வேலை அமைப்புல, முக்கியமா இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை போயிருந்ததுன்னு வைங்களேன், இதுக்கு முன்னாடி ஏதாவது வேலையில ப்ராப்ளம் இருந்ததுன்னு வைங்களேன், யாராச்சும் உங்களை வந்து இந்த ப்ராஜெக்டை விட்டு வெளியே போ, இது நாட்டை விட்டு வெளியே போன்னு ஏதாச்சும் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன், நவம்பர் மாசம் பதினோராம் தேதிக்கு மேல எப்ப வேணாலும் உங்களை கூப்பிடுவாங்க. நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னு வரைக்கும் உங்களுக்கு தொழில் அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப பொன்னான காலகட்டம். பிசினஸ் பண்ணலாம், பிசினஸ் பண்ணாதவங்க கூட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த படிச்சு முடிச்சு வேலை தேடின்னு இருக்காங்க பாருங்க பசங்க, எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதிக்குள்ள எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குதுன்னு மட்டும் அது அது கிடைச்ச உடனே நீங்க கமெண்ட்ல போடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு தெரியும் கோச்சார பலன் வந்து எப்படி வேலை செய்யுது, இந்த வக்ரம் இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியும். ஸோ வேலை விஷயத்திலையும் தொழில் விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையில ஆல்ரெடி இருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு டாக்டரா இருக்கிறீங்க, ஒரு ஒரு போலீஸா இருக்கிறீங்க, ஒரு பெரிய பதவியில இருக்கிறீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி இருந்தீங்கன்னா அந்த வேலையில ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்கிரிமெண்ட், ஏதாவது அந்த காலகட்டத்துல ஒரு சாதனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படுங்க. சரிங்களா? இது மட்டும் தானான்னு கேட்டா கிடையாது. பத்துல சனி இருக்கிறதால நல்ல தனவரவை கொடுப்பார். ரைட்டுங்களா? ராகுவும் ஒன்பதுல இருக்கிறார். சோ உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில இப்போ வந்து பணம் சேர்க்கக்கூடிய காலகட்டங்க.
வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம். உங்களுக்கு எவ்வளவு சேவிங் இருக்குதோ, நீங்க எவ்வளவு பெரிய ஆளோ, உங்களுக்கு எப்படி வந்து பொருளாதார நிலைமை இருக்குதோ அதுக்கேத்த மாதிரி உங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வருவீங்க. படிப்படியா நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கார் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். முக்கியமா சின்ன பசங்க படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு சூப்பரான வாய்ப்பு, வேலைக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாம வயிற்றுல இல்ல காலுல இல்ல ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்கன்னு வைங்களேன், இந்த வக்ர காலகட்டத்துல பண்றது நல்லது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு கெட்டவர், குரு பகவான் உங்களுக்கு மாரக பாதகாதிபதி. அவர் வக்ரமாகும் போது அந்த கெடுபலனை செய்யாம அதுக்கு பதில் நல்லதை பண்ணிடுவார். அதுவும் பண விஷயத்துல மெயினா பண்ணுவார். ஏன்னா வந்து ராசிக்கும் ரெண்டுக்கும் சம்பந்தப்படுறதால பண விஷயத்துல மிகப்பெரிய நன்மையை செய்வார். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வீட்டுல சுபகாரியம் நடக்கும். ஒண்ணு கிரக பிரவேசம், இல்ல கல்யாணம், இல்ல வந்து நிச்சயதார்த்தம், இல்ல வளைகாப்பு, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த கவர்மெண்ட்ல ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்ததுன்னு வைங்களேன், ஏதாச்சும் டாக்குமெண்டேஷனு, இல்ல ஏதாவது பட்டா வாங்குறது, ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இல்ல நேம் டிரான்ஸ்ஃபர் பண்றது, ஏதாவது வேலை இருந்ததுன்னா நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னுக்குள்ள பண்ணிட்டீங்கன்னா அந்த வேலை ஈஸியா முடியும். ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ், ஒரு வீடு வந்து இது பண்ணணும், ஒரு வீட்டுல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், கார் ரிப்பேர் பண்ணணும், அலைச்சல் இல்லாம ஸ்மூத்தா முடியும். செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுட்டு செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி யாராச்சும் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், ரொம்ப நாள் பணம் கொடுக்காம இருக்கிறாங்க, அவங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். சில பேருக்கு இந்த டைம்ல ஸ்டாக் மார்க்கெட்ல நல்லா சம்பாதிப்பாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல நல்லா சம்பாதிப்பாங்க, தங்கத்துல முதலீடுல நல்லா சம்பாதிப்பாங்க. இந்த காலகட்டத்துல மிதுனராசி அன்பர்கள் தங்கம்லாம் வாங்குவாங்க. தங்கம் விலை ஏறின்னு இருக்குது, அது வேற கதை. பட் பேசிக்கா இது நடக்கும். அவரு ரெண்டாம் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனக்காரகனே சம்பந்தப்படும் போது அவர் ஆடை ஆபரணங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். கடனை அடைக்கக்கூடிய சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். வயசானவங்க, பெரியவங்க, இவங்கெல்லாம் ஏதாவது கோயில் குளம் போகணும், காசி ராமேஸ்வரம் போகணும், வடநாட்டுக்கு எங்கன்னா சுற்றுலா போகணும்னா தாராளமா போகலாம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்குங்க. பேசிக்கா மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிசார குரு பயிற்சி நல்லா இல்லை, ஆனா வக்ர குரு பயிற்சி ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது. வக்ர குரு பயிற்சி ஒரு மாசமோ ரெண்டு மாசமும் கிடையாது, நூத்தி இருபத்தோரு நாள் இருக்கிறதால இது வந்து உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டுங்க.
பெரிய பெனிஃபிட். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினோராம் தேதிக்குள்ள கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவான, இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு ஏதாவது நெகட்டிவான சம்பவம் ஏற்பட்டது என்றால் அது மேபி சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்ல வேலை விஷயத்துல இருக்கலாம், இல்ல உங்க பாஸா இருக்கலாம், இல்ல உங்க நண்பர்களா கூட வேலை செய்யற நண்பர்களா இருக்கலாம், இல்ல உங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்ல அண்ணன் தம்பி சம்பந்தமான விஷயமா இருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அது கமெண்ட்ல போடுங்க. இல்ல ஏதாவது ஒரு செலவு வருது, ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு செலவு வந்தது சார், ஒரு மோட்டர் செலவு வச்சது, ஒரு போர் செலவு வச்சது, ஏதோ ஒரு ஈபில ஒரு ஃபால்ட் வந்தது, தேவையில்லாம இதுக்கு செலவு பண்ற மாதிரி ஆச்சுன்ற மாதிரி ஃபீலிங் இருந்ததுன்னா, அப்படி அந்த அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்ததுன்னா அது வந்து கமெண்ட்ல போடுங்க, வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஜோதிடத்துல எப்படிலாம் நடக்குது, எப்படிலாம் அந்த கிரகங்கள் வேலை செய்யுதுன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. மிதுன ராசிக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது, சூப்பரா இருக்குது. இதெல்லாம் நீங்க முன்னேறக்கூடிய காலகட்டம். வீட்டுல உக்காந்துக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் கிடையாது. இதெல்லாம் பொன்னான காலகட்டம், ரைட்டுங்களா? பத்துல சனி இருக்கிறாரு, குரு சாதகமா இருக்கிறாரு. வரக்கூடிய காலகட்டத்துல கூட குரு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா வராரு. அதுக்கப்புறம் பதினொன்னுல சனி எல்லாம் வராரு. இந்த காலகட்டத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேட் டைம் வரும்போது எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? சோ மிதுன ராசிக்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.